அருட்பெரும் ஜோதி. ஒவ்வொரு வாரமும் ஒரு முத்திரையை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டு வரோம். இந்த வாரம் நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முத்திரை, இந்த மாதம் தை மாதம்னாவே தைப்பூசம் தான் ஞாபகம் வரும். தைப்பூசம் அப்படின்னாவே வடலூர் வள்ளல் பெருமானார் தான் ஞாபகம் வருவார். வடலூர் வள்ளல் பெருமானார் ஒரு குறிப்பிட்ட ஒரு முத்திரையை எப்பவுமே வச்சுட்டு தான் தியானத்தில் அமருவார். அந்த முத்திரையையே vallalar muthirai என்று தான் சொல்லுவார்கள். அந்த முத்திரையை இந்த தை மாதத்தில் நம்ம தினமும் ஒரு 5 நிமிடங்கள் வைத்துக் கொள்வதும், அந்த முத்திரையை வைத்துக்கொண்டு முதுகுத்தண்டு நேராக வைத்து கழுத்தை சீராக வைத்து நெற்றி பொட்டுல ஒரு ஜோதி இருப்பதை போல கற்பனை செய்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்கின்ற மந்திர ஜபத்தை மனதுக்குள்ள சொல்லிக்கிட்டே இந்த முத்திரையை செஞ்சீங்கன்னா வள்ளல் பெருமானோட ஆசி கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்வதன் மூலமாக சித்தர்களின் ஆற்றல்கள் கிடைக்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களின் அன்பும் அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த முத்திரையை எப்படி வைக்கிறது? லெஃப்ட் கையை கீழே வச்சு ரைட் கையை மேலே வச்சிங்கன்னா இதுதான் அந்த முத்திரை. ஸோ கையை இப்படி வச்சு இந்த முத்திரையை தொப்புள் கட்ட வச்சு நீங்கள் இந்த தியானத்தை செய்யலாம். இந்த முத்திரையை 7 நிமிடங்கள் வைக்கணும். 7 நிமிடங்களாவது வைத்தால் மட்டும்தான் எந்த முத்திரையாக இருந்தாலும் செயல்படும். வள்ளல் பெருமானார் என்பவர் இந்த பிரபஞ்ச பேராற்றலிருந்து பல ஞானத்தை உணர்ந்து ஞானத்தை வெளிப்படுத்தியவர். அவர் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரணுக்களாகவும் இருக்கின்றார். இந்த முத்திரையை வைத்து அவரை மனதார நினைப்பவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் வள்ளல் பெருமானோட அருள் கிடைப்பது கண்முன்னாடி தெரியும். அவரோட அருள் கிடைப்பது என்பது நம்ம செஞ்ச பாவங்களை தோஷங்களை போக்கி நம்ம வாழ்க்கையை ஆன்மீக அதிர்வலைகளோட நல்வழியா காட்டக்கூடிய ஒரு சூழலையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி தரும். இந்த அற்புதமான சக்தி மிக்க முத்திரையை நீங்களும் இந்த தை மாதத்துல செய்யுங்க. என்னைக்கு செய்யறீங்களோ இல்லையோ, தைப்பூசம் வரக்கூடிய ஜனவரி 25ஆம் தேதி இந்த முத்திரையை வைத்து மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் வருகும். எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். வள்ளல் பெருமானாரின் ஆசிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். குருவே சரணம், குருவே துணை. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம், சரணம், சரணம்.